ஜொகூர் பாரு கோலாலம்பூர் இடையேயான ETS ரயில் சேவை டிசம்பர் 12 தொடக்கம். சபா தேர்தலுக்கு பிறகு BN சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி தாவினால் RM50 மில்லியன் அபராதம், Zahid எச்சரிக்கை. மலேசியாவின் பத்மசீலனுக்கு ஆசிய வட்டாரத்திற்கான காமன்வெல்த் இளைஞர் தொழிலாளர் விருது. சிங்கப்பூர் பாலர் பள்ளிகளில் சிறார் சித்திரவதை சம்பவங்கள் அதிகரிப்பு. இந்திரா காந்தி மகள் விவகாரத்தில் சட்டத்தின் மாண்பு கட்டிக்காக்கப்பட வேண்டும், PKR Sivamalar வலியுறுத்து. தேசிய முன்னணியை சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் கட்சி தாவினால் அதற்கு அபராதமாக அக்கூட்டணிக்கு RM50 மில்லியன் செலுத்த வேண்டும். இல்லையேல் சட்ட நடவடிக்கையை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும். வரும் சனிக்கிழமை நடைபெறும் சபா மாநில சட்டமன்ற தேர்தலுக்கும் இது பொருந்தும் என தேசிய முன்னணி தலைவர் டத்தோஸ்ரீ அமர் Zahid அமிடி எச்சரித்தார். கட்சி தாவல் தடை சட்டம் தற்போது அமலில் இருப்பதால் கட்சி தாவலுக்கான சாத்தியங்கள் குறைவே என்றாலும் கூடுதல் தண்டனையாக இந்த அபராதமும் சட்ட நடவடிக்கையும் இருக்கும் என்றார் அவர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் நிகழ்ந்தது போன்று மீண்டும் நிகழாதிருப்பதை உறுதி செய்ய இது அவசியம் என துணை பிரதமருமான அவர் கூறினார். இந்நிலையில் சபாவில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற இதுவே சரியான தருணம் என்பதால் தேசிய முன்னணி சார்பில் போட்டியிடும் அனைத்து 45 வேட்பாளர்களும் கடுமையாக உழைக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். சபாவில் 2018 ஆட்சியை இழந்த பிறகு மீண்டும் முதல்வர் நாற்காலிக்கு திரும்ப போராடி வரும் அம்னோ தேசிய முன்னணிக்கு இந்த 17வது சட்டமன்ற தேர்தல் வாழ்வா தாழ்வா போராட்டமாக அமைந்துள்ளது.
முதல் முறையாக GM Indians ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். ஏயான் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாம், டிசம்பர் 4 முதல் 7 வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
மதம் மாறிய முன்னாள் கணவரின் செயலால் 16 ஆண்டுகளாக மகளை பிரிந்திருக்கும் இந்திரா காந்தியின் வேதனை நீடிக்கக்கூடாது, அவருக்கான நீதி இனியும் தாமதமாக கூடாது என PKR துணை பொதுச் செயலாளர் சிவமலர் கணபதி வலியுறுத்தியுள்ளார். அவ்வழக்கை தாம் அணுக்கமாக கண்காணித்து வருவதாக கூறிய சிவமலர், இந்திரா காந்தியின் முன்னாள் கணவரை தேடும் நடவடிக்கையை நாடு முழுவதும் விரிவுபடுத்த ஈப்போ உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதை வரவேற்றார். தலைமறைவாக இருந்தாலும் அவ்வாடவர் அரசு உதவி திட்டங்களான சாரா மற்றும் பூடி 95 பயன்படுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளன.
எனவே உள்துறை அமைச்சு, போலீஸ் மற்றும் அனைத்து மாநில அரசாங்கங்களும் இணைந்து அந்நபரை தேடி கண்டுபிடித்து இந்திரா காந்தியின் மகள் பிரசன்னா தீக்ஷாவை நீதிமன்ற உத்தரவின்படி திரும்ப கொண்டு வர வேண்டும் என சிவமலர் கேட்டுக்கொண்டார். இவ்விவகாரத்தில் சட்டத்தின் மாண்பு மதிக்கப்பட வேண்டும் என்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் எந்த சமரசமும் இன்றி நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் PKR மத்திய தலைமைத்துவ மன்ற உறுப்பினருமான அவர் வலியுறுத்தினார். இந்த நடவடிக்கை நீண்ட கால வேதனையை முடிவுக்கு கொண்டு வரும் திருப்பு முனையாக இருக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்திரா காந்தியின் முன்னாள் கணவரை கிளாந்தானில் மட்டுமே தேடுவதை விடுத்து நாடு முழுவதும் தீவிரமாக தேடி விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு போலீசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜொகூர் பாரு கோலாலம்பூர் இடையேயான KTMB நிறுவனத்தின் ETS ரயில் சேவை வரும் டிசம்பர் 12ஆம் தேதி தொடங்குகிறது. போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லோக் அதனை தெரிவித்துள்ளார். சேவை தொடங்குவதற்கு ஒரு நாள் முன்பாக ஜொஹோர் பாருவில் அதன் வெள்ளோட்டத்தை மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைப்பார் என்றார் அவர். தொடக்கமாக இந்த ETS ரயில் ஜொஹோர் பாருவை கோலாலம்பூருடன் இணைக்கும். பிறகு கட்டங்கட்டமாக படாங் புசார், பட்டவட் போன்ற நீண்ட தூர சேவைகளும் சேர்க்கப்படும். மக்கோத்தா ரயில் பூங்காவில் குளுவாங் ரயில் விழாவை தொடக்கி வைத்து பேசுகையில் அவர் அவ்வாறு கூறினார். ஜொஹோர் பாருவில் இருந்து ETSஐ பயன்படுத்தி வட மாநிலங்களுக்கு செல்ல விரும்புவோர் கோலாலம்பூரில் ரயில் மாற வேண்டும். அதேபோல் வட மாநிலங்களில் இருந்து வருவோர் கோலாலம்பூரில் இந்த ETS 3 ரயிலுக்கு மாற வேண்டும். எனினும் ஜொஹோர் பாருவில் இருந்து கோலாலம்பூருக்கு ETS பயணங்களுக்கு KTMB இன்னும் எந்த டிக்கெட்டுகளையும் வழங்கவில்லை. கோலாலம்பூரில் இருந்து குளுவாங்கிற்கு தற்போதைய ETS பயணம் 3.5 மணி நேரங்களாகும். அது TBS, Kajang, Seremban, Pulau Subang Tampin, Batang Melaka, Gemas, Segamat, Labis, Bekok மற்றும் பாலோ ஆகிய இடங்களில் நிறுத்தப்படுகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
மலேசிய இளைஞர் மேம்பாட்டுக்கு மற்றொரு பெருமையாக IYC எனப்படும் அனைத்துலக இளைஞர் மையத்தின் துணை இயக்குநரான எஸ் பத்மசீலன் ஆசிய வட்டாரத்திற்கான 2025 காமன்வெல்த் இளைஞர் தொழிலாளர் விருதை வென்றுள்ளார். இவ்விருது 5வது உலக இளைஞர் தொழிலாளர் மாநாட்டில் வழங்கப்பட்டது. 25 ஆண்டுகளாக இளைஞர் வளர்ச்சியில் பணியாற்றி வரும் பத்மசீலன் தனது பயணத்தை மலேசிய இந்திய இளைஞர் மன்றத்தில் ஒரு தன்னார்வலராக தொடங்கினார். பின்னர் உள்ளூர் மற்றும் அனைத்துலக அமைப்புகளில் முக்கிய பொறுப்புகளை வகித்து 50,000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களை தலைமைத்துவம், திறன் மேம்பாடு, சமாதான கட்டமைப்பு மற்றும் அனைத்துலக பரிமாற்ற திட்டங்கள் மூலம் முன்னேற்றியுள்ளார். விருது பெற்ற மகிழ்ச்சியில் நன்றியையும் உணர்ச்சியையும் தெரிவித்த பத்மசீலன், இது உற்சாகம், மனிதர்கள், நோக்கம் என்ற தத்துவத்தின் பலன் என கூறினார். 2026 ஜனவரி முதல் மலேசிய அரசாங்கம் இளைஞர் வயதை 15 முதல் 40 வயதில் இருந்து 15 முதல் 30ஆக மாற்ற உள்ள நிலையில் இளைஞர் தொழிலாளர்களுக்கு அரசு அதிக அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த விருது தனிப்பட்ட சாதனை மட்டுமல்ல, மாறாக மலேசியா மற்றும் ஆசிய வட்டாரத்தில் இளைஞர் மற்றும் தலைமைத்துவ மேம்பாட்டை உருவாக்கும் அனைத்து இளைஞர் பணியாளர்களுக்கும் அர்ப்பணிக்கப்படுவதாக பத்மசீலன் தெரிவித்தார். சிங்கப்பூர் பாலர் பள்ளிகளில் குழந்தைகள் மீதான சித்திரவதை சம்பவங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளன. 2023இல் 169 சம்பவங்கள் பதிவான நிலையில் கடந்த ஆண்டு 227 சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டன. இவ்வாண்டில் இதுவரை அத்தகைய 195 சம்பவங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. பாலர் பள்ளிகளில் சிசிடிவி கேமரா பொருத்தப்படுவது 2024 ஜூலை முதல் கட்டாயமாக்கப்பட்டதும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அதிக விழிப்புணர்வுடன் புகார் அளிப்பதும் அதற்கு உதவியுள்ளன. முடிந்த வாரத்தில் கூட 2 சம்பவங்கள் நீதிமன்றம் சென்றன. குழந்தைகளை அடித்ததாக ஒரு மாதுவும் குழந்தைகளுக்கு வலுக்கட்டாயமாக உணவளித்ததாக ஓர் ஆசிரியையும் குற்றம் சாட்டப்பட்டனர். சிறுவர்களின் உரிமை மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்ய இதுபோன்ற கடுமையான சட்ட அமலாக்கம் அவசியம் என்பதை அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஆப்பிரிக்கா கண்டம் மீண்டும் இரண்டாக பிளப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அரேபியா பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் ஆப்பிரிக்காவில் இருந்து பிரிந்தது. இப்போது அதே புவிசார் சக்திகள் கிழக்கு ஆப்பிரிக்கா முழுவதும் புதிய பிளவை உருவாக்குவதாக பிரிட்டனின் கீழ் ஆராய்ச்சி பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். கண்டத்தின் அடித்தட்டு மெதுவாக இழுக்கப்படுவதை காந்த தரவுகள் மூலம் அவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த பிளவும் பிரிவும் 5 முதல் 10 மில்லியன் ஆண்டுகளில் முழுமையடைந்து நடுவே புதிய பெருங்கடல் தோன்றும். அப்போது கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளான சொமாலியா, கென்யா, தன்சானியா, மொசாம்பி மற்றும் எத்தோப்பியாவின் பெரும் பகுதிகள் தனிப்பெரும் தீவாக பிரிந்து செல்லும். Egypt, Sudan, Nigeria, Ghana, Zambia, Congo ஜனநாயக குடியரசு உள்ளிட்ட நாடுகள் தொடர்ந்து ஆப்பிரிக்க பெருநிலத்தில் நீடிக்கும். எத்தோப்பியா, கென்யா போன்ற நாடுகளில் ஏற்கனவே எரிமலை வெடிப்புகள், நிலநடுக்கங்கள் அடிக்கடி நிகழ்ந்து வருகின்றன. இதுவே இந்த நிலப்பிளவுக்கான ஆரம்ப அறிகுறிகளாகும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.